போலீஸ் கஸ்டடியில இருக்கிற ஒரு பர்சனுக்கு என்னென்ன லீகல் ரைட்ஸ் இருக்குது?
போலீஸ் கஸ்டடியில எடுக்கும் போது உங்களை என்ன காரணத்துக்காக விசாரிக்க கூப்பிடுறாங்க அப்படிங்கறத உங்ககிட்ட தெளிவா இன்ஃபார்ம் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு உங்களோட லாயர் கன்சல்ட் பண்ற ரைட்ஸ் எப்பவுமே உண்டு. அரெஸ்ட் பண்ண இல்ல கஸ்டடியில எடுத்த உங்களை 24 ஹவர்ஸ்க்குள்ள வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி உங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அண்ட் அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீங்க அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு உங்களுக்கு அமைதியா இருக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. உங்க மேல சாட்டப்பட்ட குற்றம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோல நம்ம நிறைய பேசியிருக்கோம். பெயிலபிள் அண்ட் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ங்கிற மாதிரி நிறைய இருக்கு. அப்படி சாட்டப்பட்ட குற்றம் வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் கீழே கவர் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு பெயிலும் ஒரு ரைட்டு தான். கஸ்டடியில எடுக்கப்பட்ட ஒருத்தருக்கு பிசிக்கலி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டியதும், அவருக்கு உண்டான மருத்துவ செலவை பார்க்க வேண்டியதும், இல்ல மருத்துவ தேவைகளை செய்ய வேண்டியதும் கஸ்டடியில எடுத்தவங்களோட பொறுப்பு தான். அண்ட் கஸ்டடியில இருக்கிறவங்களுக்கு மனதளவுலையும் சரி உடல் அளவையும் சரி எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படுத்தக்கூடாது. Right to life, right to dignity as per Indian constitution அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அப்படி அவங்களை கஸ்டடியில எடுத்த டைம்ல அவங்க யார்கிட்டயுமே இன்ஃபார்ம் பண்ணல, அவங்கள மட்டும் தான் கஸ்டடியில எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க கிட்டயோ இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சோ அந்த பர்சனை கஸ்டடியில எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். கஸ்டடியில எடுக்கப்பட்ட பர்சனால வக்கீல வைக்கிற அளவு அவங்களுக்கு வசதி இல்ல அப்படின்னா போலீஸ் தான் அவங்களுக்கு ஒரு லீகல் எய்ட் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அப்படி அவங்க கஸ்டடியில இருக்கும்போது அவங்க அந்த கஸ்டடியை விட்டு தப்பிச்சு போக முடியாத அளவு தான் அவங்கள சுத்தி ஃபோர்ஸ் யூஸ் பண்ணணுமே தவிர எக்ஸஸா எந்த விதமான ஃபோர்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது.